Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், watalappam. இது வந்து நோம்பு டைமில் நிறைய பேர் வீட்டில் நம்ம செய்வோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சுத்தமாக முட்டை ஸ்மெல் வராது. அது செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கூடவே ஒரு ஏழு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், முட்டை ஸ்மெல் வராமல் இருக்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு திப்பிலாம் இருக்கும், அதனால நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இதோடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சாத நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம watalappam செய்யறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்து அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை கலவையை இதோடு சேர்த்துக்கலாம். நான் watalappamத்தை இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட செய்யலாம். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மேலே தூக்கி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச முட்டையை இதுக்கு மேலே வச்சுக்கலாம். ஒரு மூடி வச்சு இதை கவர் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா தண்ணி உள்ளே போயிடும். இப்போ குக்கர் மூடி நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா இருபது நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்க. கத்தியில் எதுவும் ஒட்டாமல் வரணும். இது நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக watalappam ready ஆயிடுச்சு. இது குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணவே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நல்லா பஞ்சு போல் சூப்பரான watalappam ready ஆயிடுச்சு. இது நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். சுத்தமாக அதில் முட்டை வாசனையே வராது. இந்த இஃப்தருக்கு இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.